அனைவருக்கும் இனிமையான வணக்கம். ஒரு முறை சிவலபுரி நாட்டுக்கு ஒரு திருடன் வந்து அரண்மனைக்கு திருட போகிறான். அப்படி திருட போகும்போது அப்போ மன்னனும் குலகுருவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்கன்ட்டு திருடன் அப்படியே மறைஞ்சு நின்னு ஒட்டு கேட்குறான். அப்போ அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த மாதிரி ராசா அவங்க குருவே, நாட்டை நான் ரொம்ப நல்லா ஆட்சி செய்கிறேன், மக்களுக்கு குறை நெறி இல்லாமல் ஆட்சி செய்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஒரு மனக்குறை இருக்குது அப்படிங்கிறார். என்ன சொல்லுன்னு குரு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு இன்னும் புத்திர பாக்கியமே, என் மகளுக்கு இன்னும் திருமணமே நடக்கலை. அவள் பெரிய மனுஷி ஆகி ரொம்ப காலம் ஆயிட்டது, இன்னும் திருமணம் ஆகலைன்னு ஒரே கவலையாக இருக்குது, என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. உடனே குலகுரு இருந்துக்கிட்டு, நம்ம நாட்டில் நதிக்கரையில் நிறைய தபசிகள் துறவிகள் அங்கே இருக்கிறாங்க, மிகவும் நல்லவர்கள். அதில் ஒரு ஆள் தான் உன் மகளுக்கு ஏற்றவன் அங்கே இருக்கிறான். நாளை காலையில் உன் காவலர் அனுப்பிச்சி அந்த நதிக்கரையில் இருக்கிற துறவியில் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து உன் மகளுக்கு திருமணம் செஞ்சு வை அப்படின்னு சொல்லிட்டு குலகுரு சொல்கிறாரு. உடனே காலையில் இதை கேட்டுகிட்டு இருந்த, மறைஞ்சிருந்து கேட்டுகிட்டு இருந்த திருடனுக்கு ஒரு ஐடியா தோணுது. நாம் போய் துறவி மாதிரி வேடம் போட்டு உக்காந்துக்கிட்டா காவலர்கள் வருவாங்க, நம்மளை கூட்டிகிட்டு வந்து இளவரசிக்கு திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க, நாம் இந்த நாட்டுக்கே ராஜாவாயிடலாம், திருட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முடிவு எடுத்துகிட்டு போயிடுறான். காலையில் காவலர்கள் வந்துட்டு நதிக்கரைக்கு போகிறாங்க. அப்போ நம்ம திருடனும் துறவி மாதிரி வேடம் போட்டு அமர்ந்திருக்கிறான். ஒவ்வொரு துறவிக்கிட்ட போய் காவலர் கேட்குறாங்க. உண்மையான துறவிகள் யாரும் வரமாட்டாங்க இல்லையா? எல்லாம் அப்படிலாம் இல்லைப்பா, நாங்கள் முற்றும் துறந்த துறவிகள், எங்களுக்கு ஆசா பாசைகள் கிடையாது அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்க. கடைசியாக இந்த திருடன்கிட்ட வராங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது அவன் வாயே பேசலை. டக்குன்னு சொல்லிக்கிட்டா எங்கே எல்லாம் சந்தேகம் வந்துருமோன்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்கிறான். அவங்களும் கெஞ்சி பார்க்குறாங்க, கேட்டு எவ்வளோ தூரம் கேட்டு பார்க்குறாங்க. அந்த துறவி, அந்த திருடனாக வேடம் போட்டுக்கிற துறவியாக வேடம் போட்டுக்கிற திருடன் பதிலே சொல்லலை. இவங்க காவலரும் கிளம்பி அரண்மனைக்கு வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. எல்லா துறவியும் வர முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. ஒரே ஒரு துறவி மட்டும் எந்த பதிலுமே சொல்லலை, அமைதியாகவே இருந்தார். ஒரு வேளை நீங்கள் ஏதாச்சும் வந்து கூப்பிட்டீங்கன்னா வருவாரோ என்னமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மன்னரும் கிளம்பி நாட்டுக்கு அங்கே அந்த துறவி வேஷம் அணிஞ்சிட்டு இருந்த திருடங்கிட்ட போயிட்டு கேட்குறாரு. சுவாமி, தயவு கூர்ந்து என் மகளை நீங்கள் தான் திருமணம் பண்ணிக்கணும்.
நீங்கள் வந்து கிளம்பி வந்தீங்கன்னா பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு மன்னரும் அவரோட வந்த சேனைகளும் துறவி காலிலே விழுவுறாங்க. இதை பார்த்த உடனே துறவிக்கு, துறவி மாதிரி வேடம் போட்ட நமக்கே இவ்வளோ ஒரு மரியாதை, மன்னரே வந்து பரிவாரத்தோடு காலில் விழுவுறாரு, உண்மையான துறவியாக இருந்தால் இன்னும் நமக்கு எவ்வளோ மதிப்பு கிடைக்கும், இல்லை நாம் இனிமேல் துறவி வேடம் போடக்கூடாது, உண்மையான துறவி ஆகிடணும் அப்படின்னு முடிவு எடுத்துடலாம். மன்னர் ரொம்ப நேரம் கூப்பிட்டு பார்க்குறாரு, வரலன்னு மன வருத்தத்தோட, உண்மையான தவசியை நான் கூப்பிட்டது தப்பு தான், நீங்கள் முற்றும் துறந்த தபசிகள், உங்களுக்கு ஆசாபாசங்களே கிடையாது, உங்களை கூப்பிட்டது தப்பு தான் சொல்லிட்டு மன்னரும் கிளம்பிடுறாரு. இதில் தான் என்ன தெரிஞ்சுக்கிட்டுனா, ஒரு நல்லவன் போல் வேடம் அணிந்ததற்கே நாம் நல்லவன் ஆயிடுறோம், சகல மரியாதையும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடுது. அதனால் எப்போவுமே நல்லவர்களாக இருந்து பழகிட்டோம்னா நமக்கு உலகில் மதிப்புகள் மரியாதைகள் கண்டிப்பாக கூடும் என்பதை இந்த கதையிலேருந்து நாம் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.